மகர ராசி அன்பர்களே, மகரம் ஒரு தூள் பறக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கீங்க. அப்பாடா ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சந்தோஷம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் மகர ராசி. சார், பல கஷ்டங்களை அனுபவித்த உன்னதமான ராசி இந்த மகர ராசி. நிறையா வீடியோக்களை சொல்லியிருப்பேன், நீங்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சொன்னால் தான் புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு இது புரியுங்க. ஒரு சின்ன இழப்பை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. சின்ன இழப்பெல்லாம் சொல்ல முடியாது, சின்னதுன்னு சொல்லிலாம் அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அது மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இழப்பை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஒரு உறவு சேர்ந்துருக்கும், அந்த உறவு சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த இழப்பை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு ஒரு உறவு வந்து சேர்ந்துருக்கும், அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து சொல்யூஷன் ஆயிருக்கும். எக்ஸாம்பிள், திருமணம் ஆயிருக்கும், யாராவது உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது இதாக இருப்பாங்க பழைய இதில். அதற்கு பிறகு ஒரு ஒரு காலத்தில் இல்லை 6 மாத காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அதை ஈடுகட்டும் விதமாக உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். அதற்கு முன்னாடியிலிருந்து மன வருத்தம் அதிகமாக இருந்த உங்களுக்கு ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக பிரச்சனைகள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அதை வாங்கவே முடியல, பரம்பரை நிலமும் செட் ஆகல, வாங்குறதும் செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அந்த மகராசியால் அதிகமாக இருந்திருப்பீங்க. நிறைய நிலத்தில் வந்து லாக் ஆகிருப்பீங்க. சார் இது மூலக்குத்துல ஆகுது, சார் இது வந்து வாங்குறது வந்து ஒன்றும் செட் ஆகல, சார் அது வாங்குறது வந்து இது அது இதுன்னு நிறைய வந்து நிலம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிருக்காது. அதே மாதிரி தாய் தந்தையருக்கு நீங்கள் பக்கத்துலேருந்தே பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு வகையான கசப்பான விஷயங்கள் உங்களை வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். என்ன சார் பண்ணாலும் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு, பல இன்னல்களை சந்தித்த மகர ராசிக்காரர்களுக்கு, கஷ்டங்களை மட்டுமே ஃபினான்ஷியலாகவும் சந்தித்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோங்க. சார், நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் பிரபல ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி அரசு சார்ந்த மிகப்பெரிய ஒரு வல்லுநர்களுக்கும் அதே மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசான். நிறைய ஜோதிடர்களுக்கு இவர் வந்து ஒரு குரு. இவர் வந்து நிறைய பேர்த்துக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறவர், சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு. ரொம்ப சீக்ரெட்டாக உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே மெயின்டைன் பண்ணுவார். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு இவர் வந்து பர்சனல் ஜோதிடராக இருக்கார். ஃபோன் பண்ணி பாருங்கள். அவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லக்கு. உங்களுடைய ப்ராப்ளத்தை ஃபோன் மூலமாகவே சொல்யூஷன் பண்ணி கொடுத்துருவாருங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சரி சார், இப்போ இந்த மகர ராசி பற்றி பார்த்துக்கலாம். மகர ராசி ஃபஸ்ட்லேருந்து அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, அவங்களோட சின்ன வயசுலேருந்து அவங்களோட பிறப்பிடம், அதாவது பூர்வீகம் அப்படிங்கிற இடம் செட் ஆகாமையே இருந்திருக்கும். என்னடா பண்ணுறது அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. சில ஜோதிடர்கள்லாம் சொன்னதுனால அவங்களோட பூர்வீகத்தை வந்து அவங்க வந்து மாற்றி ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்குள்ளேயே தான் கொண்டு போய் விட்டுருக்கோம். அவங்க ஊருக்குள்ளேயே ஒரு நிலத்தை கிளத்தை வாங்கி அவங்க வந்து வீட்டை வந்து கட்டியிருப்பாங்க. ஏதோ ஒரு கஷ்டங்கள்லாம் தாண்டி வீடெல்லாம் சரி பண்ணி அவங்களோட கைப்படவே எல்லாமே பண்ணியிருப்பாங்க. மகர ராசிக்கு ஒரு லக்கு என்ன அப்படின்னா, அவங்க நினச்சது வந்து அடையக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஆனால் அவங்க நினைக்காத மாதிரி அவங்களோட லைஃப்பில் சில ட்விஸ்ட்டுகளையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. ஃபேமிலி இஷ்யூ, ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ், அது மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்பாங்க. மகராசி பொறுத்த வரைக்கும் இன்டர் காஸ்ட் மேரேஜ், இந்த மாதிரி வேறு ஒரு இடத்துல இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் எங்களுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல்லையாவது நீங்கள் வந்து வேறு மதத்தினர், வேறு ஜாதியினர், வேறு ஏதோ ஒரு குலத்தினர் வந்து நீங்கள் வந்து திருமணம் பார்க்குறதுக்கான வாய்ப்புகளாவது உங்களோட லைஃப்பில் இருக்கும். கண்டிப்பாக உங்களை ஒரு அது எப்படி சொல்கிறது, ஆணாக இருந்தால் பெண்ணா, பெண்ணாக இருந்தால் ஆணோ, வேறு கிளை உங்களுக்கு வந்து ஜாதியாவோ மதமாவோ ஏதோ ஒரு வேறு விஷயத்தில் நீங்கள் வந்து ஈடுபாடோடு இருந்திருப்பீங்க. சரி சார், அப்போல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இவங்களுக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு நினப்பு இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா திருமணமாவது பண்ணியிருந்திருப்பீங்க.
அப்படி ஒரு ஆட்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பீங்க. அவங்கெல்லாம் ஃபைனல்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருந்து லோனு கீனு எல்லாமே நீங்களே பார்த்துட்டு இருந்து ஓரளவுக்கு வருமானமும் கையில் வந்துட்டு இருந்து சில நாட்களில் வருமானமே இல்லாமல் என்ன பண்ணுறதுனே தவிச்சிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு தொழில் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய வருமானம் கிடைக்கும். மகர ராசி அப்படின்னா எப்படி சொல்கிறது, டிஜிட்டல் சார்ந்த பொருட்கள், மக்களுக்கும் உங்களுக்கும் அதிக தொடர்புடைய ஒரு தொழிலாக இருக்கும். அந்த தொழிலில் அதிக லாபம் உங்களோட ஊர்களில் நீங்கள் எடுக்கிறீங்களா இருப்பீங்க. ஆனால் உங்களோட மைண்டுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாது. உங்களுக்கு அதிக கந்திஷ்டி விழுகிற அளவுக்கு நீங்கள் வந்து நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதை வெளியில் சொல்லாமல் பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சு போயிரு சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் வந்துருப்பீங்க. சார், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய தாய் தந்தையரில் ஏதோ ஒரு 3 பேர் இப்போ இருக்கீங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்னா கடந்த ஒரு 3 வருடத்திற்கு முன்னாடியிலேருந்து ஏதோ ஒரு இழப்பை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதற்கு முன்னாடியோ பின்னாடியோ திருமணம் கண்டிப்பாக நடந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வரன் வந்து கண்டிப்பாக போன வருடம் இல்லை முன்னாடி வருடம் கிடைச்சிருங்க. அதன் மூலமாக ஓரளவுக்கு நீங்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. அந்த குழந்தை பிறந்ததுனால நீங்கள் வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. கடந்த சில 3 மாதங்களாக ரெண்டே விஷயம்தான் இந்த மகராசி ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வேலை டம்மியாயிருக்கும், சுத்தமாக முடியல சார் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஃபினான்ஷியலாக அவுட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொருத்தருக்கு வேலையில் ஹைக்கு ஆகிருக்கும், சம்பளம் அதிகமாக இருக்கும், இடமாற்றமாக இருக்கும், தொழில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடச்சிருக்கும். சார் என்ன சார் ஒரே மகர ராசி தான், ஆனால் பாதி பாதி இருக்குது தான் தனிப்படியான ஜாதகம் அப்படின்னு சொல்கிறது. தசாபுத்தி மாற்றம், நட்சத்திர மாற்றம், லக்கின மாற்றம், இது எல்லாமே அதில் வந்து ஆட் ஆகிருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். ரவுண்ட் அப்படி டபுள் சைடு வேறு வேறு மாதிரி இருக்கிற மாதிரி டபுள் எஜ்ஜு ஸ்வாடு, இருமுனை கத்தி மாதிரி நீங்கள் வந்துருப்பீங்க மகர ராசி பொறுத்த வரைக்கும். உங்களை அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக நீங்கள் வந்து வளைஞ்சு போக மாட்டீங்க. ஃபைனல் வரைக்கும் போராடுவீங்க. எந்த இடத்துல செலவு பண்ணுமோ அந்த இடத்துல ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணுவீங்க. எந்த இடத்துல செலவு பண்ணக்கூடாதோ அந்த இடத்துல அப்படியே வாரி வீசிட்டு இருப்பீங்க. சில இடத்துல கஞ்சத்தனம் பிடிக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய இடத்துல அதிகமாக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. பெண்களுக்காக அதிகமாக பார்க்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணுறது, அவங்க ஒரு பொண்ணாக போயிட்டாங்க, நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசியாக இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் நட்பு வட்டாரங்கள் நிறையாவே இருப்பாங்க. சரௌண்டிங்ஸ் எல்லாத்தையும் நட்பு வட்டாரம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் தான் நிறைய பர்சனல் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இதை வந்து செய்யணும், இதன் மூலமாக அதிக வருமானம் எடுக்கணும், இதன் மூலமாக நாம் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப அப்படியே அக்யூரேட்டாக இருப்பாங்க. இவங்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த விஷயங்களில் தொழிலையும் சரி இந்த ஃபேமிலிலையும் சரி கஷ்டங்களை அனுபவிச்சவங்களுக்கு இந்த 3 மாத காலமாகவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த வருடம் பிறந்ததுலேருந்து 3 மாத காலத்தில் ஒன்றே தொழில் லாக் ஆகிருக்கணும், அப்படி இல்லை தொழிலில் ஹைக் ஆகிருக்கணும். இந்த 2 விதமாக இருப்பாங்க. இது அப்படியே கிளையே அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த தொழில் லாக் ஆகிருக்கிறவங்க கொஞ்ச நாட்களில் அதை வந்து ஒரு விடுவு வந்து கிடைக்கும். இனிமேல் நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாகவும் அமையும். உடல் ரீதியான விஷயங்களில் நிறைய வந்து கொஞ்சம் சரிப்பட்டுட்டு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு முன்னாடியே அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சிட்டிங்க. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. தொழிலில் இனிமேல் ஹைக் போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஹைக் போகுது அப்படின்னா ஆடம்பர செலவுகளை பண்ணிட்டு வரக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏறி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரீதியாக பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்துல ஏறி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த இடத்துல ரொம்ப கவனமாக செலுத்தணும்.
அதே மாதிரி இப்போ தான் பக்கமாக ஒரு தொழிலோ இல்லை ஏதோ ஒரு லேண்டோ இல்லை வீடோ ஏதோ ஒன்று கிரையம் பண்ணியிருப்பீங்க. உங்கள் பேரில் செட் ஆகலை அப்படின்னா இன்வெஸ்ட்டாவது நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, இல்லை வேறு பேரில் வந்து கிரயமாவது பண்ணியிருப்பீங்க. ஆனால் பணம் உங்களுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிறையா விஷயத்தில் நீங்கள் வந்து சேவிங்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பீங்க. அது எல்லாமே பரவாயில்ல தான், ஒன்றும் லாஸ் கிடையாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் தொழிலில் ஆடம்பரமாக நல்லா வருமானம் வருது அப்படின்னு எடுத்து எதுலேயும் மாட்டக்கூடாது. அதை வந்து இஎம்ஐயாவோ வேறு ஏதாவது போட்டு நீங்கள் வந்து லாக் ஆயிடாதீங்க. ஒரு தொழிலை உருவாக்குறீங்க, அந்த தொழில் மூலமாக நல்ல லாபம் எடுக்கிறீங்க, அந்த தொழில் மூலமாக எடுக்கக்கூடிய வருமானத்தை சேவிங்ஸில் போடுறீங்க. இதுதான் உங்களுடைய வழக்கமாக இருக்கணும். பல கஷ்டங்களை அனுபவித்த அந்த மகராசிக்காரர்கள் உடல் ரீதியான விஷயத்தில் இனிமேல் கொஞ்சம் பார்த்துருந்தால் போதுமானது. ஏன்னா முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, கஷ்டங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிச்சிட்டீங்க, இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதே மாதிரி இப்போ உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருங்க. வாகன ரீதியான விஷயங்களை ரொம்பவே கவனமாக இருங்க. வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. மகர ராசி பொறுத்தவரைக்கும் கலைத்துறையில் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயம், மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழிலாகவும் அமையும். சார் நிறைய இதுலேயே வந்து பார்த்துட்ருக்கோம், இந்த தொழில் வந்து கண்ணுக்கு தெரியாத தொழில், எப்படி இது நல்ல வருமானம் வருமா, லைஃப் லாங் வருமானம் வருமா? சார் உங்களுக்கு எது கிடைச்சாலும் லக்கு தாங்க. மகராசி பொறுத்த வரைக்கும் எது கிடைச்சாலும் அது தங்கமாக மாற்றிடுவீங்க. அந்த மாதிரி திறமைவாதிகள் நீங்கள், திறமைசாலிகள் நீங்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட்டாலும் நீங்கள் வந்து ஒடுங்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. சில நேரத்தில் என்டர்டைன்மெண்ட் உங்களை அப்படியே திருப்பி விட்ரும், வேறு ஏதாவது ஒரு பக்கம் திருப்பி பார்த்து விட்றோம். சில நேரத்தில் ஃபேமிலி பிரச்சனை உங்களை வந்து டைவர்ட் பண்ணி அதை பாரு இதை பாருன்னு திருப்பி விட்றோம். அது கொஞ்சம் சரியாக இருந்தால் போ சார், நான் தொழில் எப்படியும் முன்னேறி வந்துருப்பேன் சார் அப்படிங்கிற நினப்பு இருக்கிறவங்க நீங்கள். ஸோ உங்களால் மற்றவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி மற்றவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. அவங்கள வச்சுலாம் நீங்கள் வந்து எதுவும் பிளான் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் லைஃப் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த லைஃப் வந்து அவங்களுக்கு சரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொண்டு வந்துடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. நிறைய வருமானம் வருது அப்படின்னா ஆடம்பர செலவுகள் பண்ண வேண்டாம். சார் என்ன சார் இதே சொல்கிறீங்க, வருமானத்தையே வழி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பீங்க. இந்த வருமானத்தையே வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இனிமேல் வருமானம் வரும். அதற்கு சின்ன சின்ன தடங்கல்களை தாண்டி வரும், அவ்வளோதான். ஸோ மகர ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வரம் தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நேரம், திருமணமாக திருமணம் நடக்கக்கூடிய நேரம், குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப் சூப்பராக ஆகக்கூடிய ஒரு நேரமாக இனிமேல் அமையும். ஸோ குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களாம் இனிமேல் வந்து குழந்தைக்கு ரெடி பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா திருமணம் கண்டிப்பாக நடக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அதிக முதலீடு போட்டு ஆரம்பிக்க வேண்டாம். இருந்தாலும் தொழிலில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்கள் வந்து புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே பண்ணலாம். ஒரு அருமையான நேரமும் அமைஞ்சிருக்குது. பார்ட்னர் சேர்த்துறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ராசிக்கு பார்ட்னர் கண்டிப்பாக செட்டே ஆகாது. அதே மாதிரி நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல நேரம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாவே அமையும். தொழில் ரீதியாகவும் நல்லா அமையும். ஆடம்பரமாக செலவு பண்ணி வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். அது இஎம்ஐ கட்டுறது அது இதுன்னு ரொம்ப லாக் ஆக வேண்டாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னா மாதம் நீங்கள் வாங்குற வருமானத்தில் சேவிங்ஸோட செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் பிரச்சனை சின்ன சின்னதாக இருக்கும். பேங்க்கில் நகை வச்சது, ஃபைனான்சியலாக ஏதோ ஒரு லாக் ஆனதெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் சரி பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்களாக அமைப்போது அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறது, உங்களுக்கே தெரியும் நிறைய கிரக பயிற்சினால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு. இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த நன்மை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாகவே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. நல்லது நடக்க போகுது அப்படின்னா ஆடம்பரமாக ஆட்டம் போடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கவனமாக செலுத்திட்டீங்க அப்படின்னா போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. இந்த மகராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் தான் ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கப்புறம் திருப்பதி ஏழுமலையான். குலதெய்வத்தை நல்லா வழிபட்டுட்டு திருப்பதி ஏழுமலையான், ஓம் திருப்பதி ஏழுமலையானை பற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை பற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை பற்றி அப்படின்னு மறக்காம மட்டும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃப்ரீ டைமில் உங்களோட வீட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, அந்த இடத்துல சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு நிலையாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் நல்லா அந்த மாதிரி விஷயத்தில் உஷாராக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, அதை கண்டிப்பாக லாக் பண்ணி கரெக்டாக லாக் பண்ணி அடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் அந்த விஷயத்தின் மேல் கண்டிப்பாக கைவிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, அதை கரெக்டாக எய்ம் பண்ணுறீங்க, அதை அச்சீவ் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து நன்மை நடக்கிறதுக்கான ஒரு முக்கியமான நேரமாகவும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. சரி சார், இதெல்லாம் ஓகேங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் பொருட்களாக அமையுது, இதெல்லாம் ஓகே. இப்போது இந்த குலதெய்வத்துக்கு இதெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் சில சில கஷ்டங்கள் நாங்கள் வந்து அனுபவிச்சு தான் இருக்கோம். அவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு, திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு, இது ரெண்டு தான். ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு டோர் ஓப்பன் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. வாசல்லே நின்றுட்டு கஷ்டங்களை அனுபவிச்சிருந்த உங்களுக்கு நல்லபடியாக செல்வாக்கு தரக்கூடிய ஒரு இடத்துல உங்களை வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அமைய போகுது. அது எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு இப்போ கிடச்சிருக்கோம், ஒருத்தருக்கு 6 மாதம் ஒரு வருட காலம் தாண்டி தாண்டி தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லைனுக்கு நீங்கள் வந்து வந்துட்டே இருக்கீங்க, படி ஏறிட்டு இருக்கீங்க. கும்பலாக, அதான் சொல்கிறேன்னே, கும்பராசிக்காரருக்கு கதவு திறந்தாச்சு, கும்பலாக படிக்கட்டு ஏறிட்டு இருக்கிறீங்க. ஸ்டெப்பு அப்படியே லைனாக ஒரே மாதிரி எல்லோரும் ஏற மாட்டீங்க. ஒருத்தன் முன்னாடி ஏறுவான், ஒருத்தன் அடுத்து ஏறுவான், அதுக்கு அடுத்து அடுத்து வருவான், ஒருத்தன் கொஞ்சம் சிக்கலில் நசுங்கி தான் ஏறுவான். இந்த மாதிரி கூட்டமாக நீங்கள் வந்து படிக்கட்டு ஏறும்போது பல கும்பராசிக்காரர்கள்லாம் முன்னாடி போயிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள பார்த்துலாம் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கும் அதற்கான நேரம் வரும்போது அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து உட்காருவீங்க. இனிமேல் கதவு திறந்தாச்சு, பயப்பட தேவையில்லை. கதவு மூடுறதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த இடத்துல போய் அச்சீவ் ஆகிக்கலாம். அந்தளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பயந்துக்க தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம வீடியோஸ் நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மை அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்டேட்டாக வரும். அது எல்லாமே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.